தமிழ் தேச மார்க்சிய கழகம் தனது கொள்கை வழிகாட்டி ஐயா இரும்பொறை குணசேகரன் அவர்களின் 28ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை இன்றைக்கு பெரியகுளம் நகரில் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐயா இரும்பொறை குணசேகரன் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்று தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் உதயசங்கர், அமைப்பு செயலாளர் தமிழ் தேச மார்க்சிய கழகம் அவர்களே, எனக்கு முன்னால் வரவேற்புரையாற்றிய தமிழ் தேச மார்க்சிய கழகத்தின் தோழர் அருளரசி அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற கதிர்கையன், ராவணன், தைவேந்திரன் உள்ளிட்ட தோழர்களே, நினைவேந்தல் நிகழ்வில் கருத்துரையாற்றுவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பேரன்பிற்குரிய தோழர் தியாக அவர்களே, தமிழ் மக்கள் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் பொழிலன் அவர்களே, தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாவோ சிந்தனையினுடைய அரசியல் சமூக செயற்பாட்டாளர் தலித் சுதந்திர விடுதலை இயக்கத்தினுடைய தாய்ச்சிறுத்தை தோழர் மலைசாமி அவர்களின் புதல்வர் வினோத் மலைசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திராவிடர் கழகத்தினுடைய தோழர் பூ மணிகண்டன் அவர்களே, மதுரை சிவகங்கை மண்டல செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் அருமை அண்ணன் தா மாலின் அவர்களே, தோழர் காஞ்சனா முதன்மை ஊழியர் உழவர் உழைப்பாளர் விடுதலை இயக்கம் அவர்களே, தமிழ் மக்கள் உரிமை முன்னணியுடைய அமைப்பாளர் தோழர் மதியவன் இரும்பொறை அவர்களே, தமிழ் தேசிய மார்க்சிய கழகத்தின் சட்ட அறிவுரைஞர் தோழர் வழக்கறிஞர் செல்வகுமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேச மார்க்சிய கழகத்தின் சார்பில் எனது மாலை நேர புரட்சிகர வணக்கத்தினை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நிகழ்வில் கருத்துரையாற்ற வந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பேரன்பிற்குரிய தோழர் தியாக அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தோழர்களே, தமிழ் தேச மார்க்சிய கழகம் தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்களின் 28ஆம் ஆண்டு நிகழ்வை நாம் இங்கே ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஏன் இரும்பொறையை தமிழ் தேச மார்க்சிய கழகம் தனது கொள்கை வழிகாட்டியாக கொண்டு 28 ஆண்டுகளுக்கு பின்னரும் தமிழ்நாட்டில் தமிழ் சூழலில் இரும்பொறை குணசேகரன் அவர்கள் ஏன் தேவைப்படுகிறார் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டில் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று யாருக்கும் தெரிகிறதோ தெரியவில்லையோ, ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசம் என்கிற தமிழ் தேசியம் என்கிற கருத்து அதற்கு என்ன வரையறை என்று தெரியாத பலரும் கூட தமிழ் தேசியம் என்கிற வார்த்தையை உச்சரிக்கிற இந்த காலகட்டத்தில் எது தமிழ் தேசியம், எது தமிழர் அரசியல், எது தமிழ் தேசத்தையும் தமிழர் உரிமையையும் தமிழர் விடுதலையும் வென்று தரும் அரசியல் என்பதை நமக்கு பல்வேறு தோழர்கள் வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். ஆக அந்த அடிப்படையில் தமிழ் தேச மார்க்சிய கழகம் தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்களை எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், அது தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்கள் காட்டிய வழி என்பது, தமிழ்நாட்டில் தமிழர் ஓர்மை வேண்டும் என்று சொன்னால், தமிழன் தன்னை தமிழனாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தமிழன் தன்னை தமிழனாக உணர்ந்து கொள்வதற்கு தடையாக கொடும் சிக்கலாக இருப்பதற்கு பெருந்தடையாக இருப்பது எது என்று சொன்னால், அது முதல் பங்காக சாதி என்பது இருக்கிறது. ஆகவே தமிழன் ஓர் ஓர்மைக்குள் வர வேண்டும் என்று சொன்னால் இங்கே சாதி ஒழிப்பு என்பது அவசிய தேவையாக இருக்கிறது. சாதியை ஒழிக்காமல், சாதி ஒழிப்பை பேசாமல், சாதி ஒழிப்பை முன்னிறுத்தாமல் தமிழன் தன்னை தமிழனாக உணர்ந்து கொள்ள முடியாது என்கிற கருத்தை அவர் முதன்மையாக முன்வைக்கிறார். இரண்டாவதாக, தமிழ் தேசிய கருத்து என்பது இனவெறி கருத்தாயிற்று, அதில் என்ன பொது உடைமை, அதில் ஏன் பொது உடைமையும் சேர்த்து பேச வேண்டும் என்று அவர் நமக்கு ஒரு வரையறையை சொல்லியிருக்கிறார். தமிழன் தன்னை தமிழனாக உணர்ந்து கொள்ளால் மட்டும் பற்றாது, தமிழன் சக தமிழனை எந்த ஏற்றத்தாழ்வோடும் நடத்தக்கூடாது. அதே முன்னால் சொன்ன சாதியாக இருந்தாலும் சரி, அது பொருளாதாரத்தை ஏற்றத்தாழ்வாக இருக்கிற வர்க்க விடுதலையை குறிக்கிற உயர்ந்தவன், வசதியானவன், வசதி இல்லாதவன் என்கிற அந்த பாகுபாட்டை உடைக்கிற வண்ணத்தில் பொதுவுடைமை கருத்தையும், இறுதியாக தமிழ் தேசியம் என்கிற கருத்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு கருத்தாக, ஒட்டுமொத்த தமிழர்களின் கோரிக்கையாக இருக்கிற சூழ்நிலையில் இந்த தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையாக இருக்கிறது, தமிழ்நாடு எதில் வளர்ச்சி பெற வேண்டும், தமிழ்நாட்டிற்கு இருக்கிற கோரிக்கைகள் என்ன, தமிழ்நாட்டின் விடுதலை என்பது எங்கிருந்து வருகிறது, தமிழ்நாட்டுடைய பிரச்சனை எதிலிருந்து தொடங்குகிறது என்று சொன்னால், தமிழ்நாடு இந்தியா என்கிற இல்லாத ஒரு தேசியத்தை துப்பாக்கி முனையில் உருவாக்கியதனுடைய விளைவாக இந்தியாவில் இருக்கிற பல்வேறு தேசிய இனங்கள் இந்தியா என்கிற கூட்டு சங்கிலியில் பிணைக்கப்பட்டதனுடைய விளைவாக இல்லாத இந்திய தேசியம் இங்கிருக்கிற பல தேசிய இனங்களின் உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாடு தனக்கென்று ஒரு சட்டத்தையும் தமிழ்நாடு தனக்கென்று ஒரு உரிமையையும் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கென்று தனித்த அதிகாரம் இல்லை. அது ஒற்றை அதிகாரமான மைய குவிப்பிலே இருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கிற பல்வேறு தேசிய இனங்களும் சேர்ந்து தமிழ் தேசிய இனத்தின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் தான் தமிழ் தேசிய இனத்தினுடைய கோரிக்கை இந்திய பாராளுமன்றத்தில் ஏற்கப்படும். இந்த அவலத்தை தொலைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்று, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். தமிழன் தன் நாட்டில் தன் சட்ட உரிமைகளை பெறுவதற்கு அவனுக்கு தனித்த அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரம் வேண்டும் என்று சொன்னால் அது இன்றைக்கு இருக்கிற இந்திய கட்டமைப்பிலோ இந்திய அரசியல் அதிகார அமைப்பிலோ அது இல்லை. ஆகவே தமிழன் ஒன்று தன்னை அடைத்து வைத்திருக்கிற, தன்னை ஒடுக்கி வைத்திருக்கிற, தன்னை பூட்டி வைத்திருக்கிற, தன்னுடைய வளங்களை நலங்களை சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்திய தேசத்திடமிருந்து அது விடுதலை பெற்றாக வேண்டும். அல்லது இந்தியா அமெரிக்க நாடுகளில் இருப்பதை போல பெடரல் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய கூட்டாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டாட்சியை இந்தியா பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் மாநிலத்திற்கென்று சட்டம் இயற்றுகிற அதிகாரம் வேண்டும். இங்கே தமிழ்நாட்டிற்கான சட்டத்தை தமிழ்நாட்டிலே நான் ஆட்சிக்கு வந்தால் அதை செஞ்சு விடுவேன், இதை செய்து விடுவேன், நான் வந்தால் இங்கு தேனாறு ஓடிவிடும், பாலாறு ஓடிவிடும் என்று பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்கிற பெயரில் பல்வேறு குழுக்கள் இருக்கிறார்கள், பல்வேறு அமைப்புகள் இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் தேசியத்தின் பெயரால் தமிழ் தேசியம் கடைச்சரக்காகி இன்றைக்கு விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பலரும் தமிழ் தேசியத்தின் வரையறை தெரியாமல், தமிழ் தேசியத்தின் உன்னதத்தை எளிய மக்களிடம் எடுத்துச் செல்லாமல், அந்த கருத்துக்கு மாறாக அந்த கருத்தை எப்படி தேர்தல் சந்தையிலே விற்று இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த கண்காணி பதவியை கைப்பற்றுவதற்கு எல்லோரும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒருவர் தமிழ்நாட்டிலே துடித்துக் கொண்டிருக்கிறார். அவர்தான் தமிழ் தேசியத்தை குத்தகைக்கு எடுத்திருப்பதை போல தமிழ்நாட்டில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
அவர் வளர்ந்த அளவிற்கு அவருடைய வளர்ச்சியை பெரிதாக பேசுகிறார்கள். தமிழ்நாட்டிலே அவர் வளர்ந்திருக்கிற வளர்ச்சி அரசியல் வளர்ச்சியாக அவர் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது, விவாதிக்கப்படுகிறது. அவர்தான் தமிழ் தேசியத்தினுடைய அடையாள முகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு தமிழ் தேசியத்தின் மீதோ தமிழ்நாட்டினுடைய விடுதலையின் மீதோ எந்த பார்வையும் கிடையாது. அதற்கு மாற்றாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவை ஒழித்துவிட்டு, ஸ்டாலினை ஒழித்துவிட்டு, ஸ்டாலின் பார்த்து கொண்டிருக்கிற இந்திய அரசின் சூப்பர்வைசர் வேலை என்று சொல்லக்கூடிய மேற்பார்வையாளர் பணியை சீமான் பிடிப்பதற்கு இங்கு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு அவர் என்ன நாடகத்தை எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறார்? நான் வந்தால் எல்லா சட்டத்தையும் மாற்றி விடுவேன், திருத்தி விடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். சீமான் முதலமைச்சராக வந்தால் அல்ல, நீங்கள் முதலமைச்சர் வந்தால் அல்ல, நான் முதலமைச்சராக வந்தால் கூட இந்திய அரசியல் கட்டமைப்பை மாற்றாமல், இந்த இந்திய கட்டமைப்பை தூக்கி எறியாமல், இந்த இந்திய கட்டமைப்பில் தமிழருக்கான சட்டம் இயற்றுகிற அதிகாரத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பெறாமல், அந்த கான்ஸ்டிடியூஷனை திருத்தாமல் நாம் தமிழருக்கான எந்த உரிமையும் பெற முடியாது என்கிற உண்மையை சொல்வதற்கு சீமானுக்கு தெம்பும் கிடையாது, திராணியும் கிடையாது. எல்லா ஊடகங்களையும் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அப்படி செய்து விடுவோம், இப்படி செய்து விடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, தமிழ் தேசியத்தின் வரையறையை சீமான் தெரிந்து வைத்திருக்கிறாரோ இல்லையோ, இந்தியாவில் இருக்கிற எதிரி வர்க்கமான இந்திய தேசிய முதலாளிகளும் இந்திய தேசிய ஆட்சியாளர்களும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். யார் உண்மையான தமிழ் தேசியவாதிகள், எது தமிழ் தேசியம், எது தமிழ்நாடு விடுதலை என்பதை அவர்கள் மிகச் சரியாக கணித்து வைத்திருக்கிறார்கள். எனவேதான் இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் உரிமை முன்னணியோ தமிழ் தேசிய விடுதலை இயக்கமோ அதன் கருத்துக்கள் ஈட்டி முனையை போன்றதாக இருக்கிறது. எவனிடத்திலும் சமரசம் பேசிவிட்டு அதற்காக சமரசம் செய்து கொள்கிற நிலைப்பாட்டில் அவர்கள் இல்லை. எனவேதான் பொதுமக்களிடத்தில் அந்த அமைப்புகள் வளர்ச்சி பெறாமல், இன்னும் சொல்ல போனால் தமிழ் தேச மார்க்சிய கழகம் கூட தொடங்கி கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளில் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய தோழர்கள் ஒவ்வொருவரும் 32 வழக்கை 33 வழக்கை சந்தித்து இந்த மாவட்டத்தில் இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். சும்மா இல்ல, எதிரிக்கு தெரியும் யார் யார் கொள்கையாளர்கள்.
யார் கொள்கையாளர்கள், யார் பேசுவது தமிழ் தேசியம், எவன் பேசிய கருத்து இந்த இந்திய அரசியலமைப்புக்கு எதிரானது, எது இந்த இந்தியத்தை கட்டுடைக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது, எது எளிய மக்களிடம் சென்று சேரும் என்பதை யார் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் அல்லது யார் பேசுகிற கருத்து இந்த மக்களிடம் போய் சேர்ந்தால் என்ன விளைவை ஏற்படுத்தும் என்பதை இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய முதலாளிகளும் RSS Sangh பரிவாரங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலாளித்துவ கட்சிகளாக இருக்கிற திமுக, அண்ணா திமுக கூட தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட சீமான் பொதுக்கூட்டம் நடத்தினால் எந்த பிரச்சனையும் வருவது கிடையாது. சீமானை பொதுக்கூட்டம் நடத்தினால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் காவல்துறை அனுமதி கொடுக்கிறது. ஏன் என்று சொன்னால் அவன் அடுத்த ஸ்டாலினாக வருவதற்கு முயற்சி செய்கிறான், அதனால் அவருக்கு அனுமதி கொடுக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அமைப்பு போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டால் இங்கே என்ன நிலைமை என்று சொன்னால், தமிழ் தேச மார்க்சிய கழகம் 30 கூட்டங்களை இந்த மாவட்டத்தில் நடத்தி இருக்கிறது என்று சொன்னால் அதில் 20 கூட்டங்களை உயர்நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று வந்து இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது, தயக்கமும் கிடையாது, அதற்கு அஞ்சுகிற ஆட்களும் நாங்கள் கிடையாது. அல்லது நீங்கள் அப்படியே சொன்னால் போராட்டத்தை முடக்கிவிட்டு அப்படியே போய்விடுகிற ஆட்கள் கிடையாது. ஒரு மனுவை குறைந்தபட்சமாக இந்திய அரசியலமைப்பு சட்டம், நீங்கள் சொல்லியிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டம், நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டம், நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்த பாராளுமன்ற ஜனநாயகம் வழங்கியிருக்கிற சட்டம் ஆகியவற்றின் அடிப்படையிலேயே குறைந்தபட்சமாக தங்களுடைய கருத்தை பொது வழியில் பேசுகிற உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகள் ஒரு புறத்திலே இருக்கிறது, தமிழ்நாடு விடுதலை என்கிற கருத்தும் எங்களிடத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக எண்ணற்ற தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கிறது என்பதும் எங்களுக்கு தெரிகிறது. ஸ்டாலினை விமர்சிக்காமல் இருக்க முடியாது என்பதும் எங்களுக்கு தெரியும். ஸ்டாலின் அரசாங்கத்தை தூக்கி எறிவதற்கான வேலைகளை செய்வதற்கும் எங்களுக்கு தெரியும். ஆனாலும் தெரிந்தோ தெரியாமலோ கூட இந்த அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இங்கு இருக்கிற நாங்கள் எல்லோரும் இந்த அரசியலமைப்பு சட்டம் கேடுகெட்ட அரசியலமைப்பு சட்டமாக, உரிமை வழங்காத அரசியலமைப்பு சட்டமாக இருக்கிற சூழ்நிலையிலும் இதை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் ஏன் நினைக்கிறோம் என்று சொன்னால், குறைந்தபட்ச இந்த பொதுக்கூட்டம் நடத்துகிற உரிமையை கூட நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அது அவசியமாக தேவையாக இருக்கிறது என்பதனால் தான் நாம் ஸ்டாலினை ஆதரிக்கிறோம், அந்த அரசாங்கம் செய்கிற செயல்பாடுகளை நாம் ஆதரிக்கிறோம். ஆக இதையெல்லாம் விட்டுவிட்டு குருட்டாம்போக்கில் எல்லா அமைப்புகளையும் திமுகவை ஆதரிக்கிறார்கள் என்கிற அடிப்படையில், அது திமுகவை ஆதரிப்பது என்பது ஏதோ திமுகவின் எல்லா நடவடிக்கைகளையும் ஆதரிப்பதை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நாம் அப்படி ஒரு நிலைப்பாட்டில் இல்லை. இருக்கிற குறைந்தபட்ச உரிமைகளை நாம் நிலைநாட்டிக் கொள்வதற்கு, இந்த அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கு, தடுப்பு செய்வதற்கு ஒரு அட்டை கத்தி தேவைப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அட்டை கத்தியாக நாம் திமுகவை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதுதான் இங்கு இருக்கிற எல்லா தோழர்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கிற உடன்பாடு. திமுக செய்கிற தொழிலாளர் விரோத போக்கை இங்க இருக்கிற எல்லா அமைப்புகளும் கண்டித்திருக்கிறோம். திமுக செய்கிற ஒவ்வொரு விரோத நடவடிக்கைகளையும் நாம் விமர்சிக்கிறோம். அதனால் தான் திமுக என்ன செய்கிறது என்று சொன்னால், திமுக அரசாங்கத்துடைய காவல்துறை ஸ்டாலின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறதா அல்லது தமிழ்நாட்டில் ஆளுநராக இருக்கிற RSS ரவியின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறதா என்று நமக்கு தெரியவில்லை. தொடர்ச்சியாக தொந்தரவு கொடுக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட இந்த மேடையை அமைப்பதற்கு இங்கு இருக்கிற சிலர்களின் மூலமாக நம்ம இடத்தில் வம்பு செய்கிற வேலையை செய்வதற்கு அவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். இது போன்ற வேலைகளை செய்வதற்கு தயவு செய்து நீங்கள் இது போன்ற வேலையை செய்வதை தவிர்க்க வேண்டும். தொடர்ச்சியாக மேடையில் ஏறினால் காவல்துறையை பற்றி பேசுவதே வேலையாக வைத்துக் கொண்டிருப்பது எங்கள் வேலை இல்லை. எங்கள் அரசியல் நோக்கம் உங்களுடைய சின்ன சின்ன சில்லறை வேலைகளால் சிதறுண்டு போகிற சூழ்நிலை என்பது இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் அப்படி ஒரு வேலைகளை செய்யாதீர்கள். நீங்கள் காவல்துறையிலே பணியாற்றுகிறீர்கள். உங்கள் சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. எல்லாத்திற்கும் நீதிமன்றத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் காவல் நிலையத்தை கலைத்து விடுங்கள். காவல் நிலையம் எங்களுக்கு தேவையில்லை என்று நாங்கள் நேரடியாக உயர் நீதிமன்றத்தில் மனு வாங்கிக் கொள்கிறோம். அல்லது அப்படி நீங்கள் கூட உயர் நீதிமன்றத்தில் சொல்லி அவர்களுக்கு அனுமதி எங்களால் தர முடியாது, நீங்களே தொடர்ந்து உயர் நீதிமன்றத்திலே அனுமதியை கொடுங்கள் என்று கூட சொல்லி வாங்கி கொடுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக இனி ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திற்கான அனுமதியும் நேரடியாக உயர் நீதிமன்றத்தில் வாங்கிக் கொள்கிறோம். தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் உட்கோட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை திமுகவில் இருக்கிற ஒரு நபர் மந்திரியை மேடையில் கூப்பிட்டு நீ எல்லாம் ஒரு ஆளா என்று கீழே போதையில் என்று வம்பிழுத்து கொண்டிருக்கிறான். மா சுப்பிரமணியன் என்ற ஒரு அமைச்சரை, ஏண்டா நீ எல்லாம் நேற்று திமுகவுக்கு வந்தவன், நீ எல்லாம் மேடையிலே நின்று கொண்டிருக்கிறாயா என்று கிண்டல் அடிக்கிறான். அவனை அடிப்பதற்கு சாராய பாட்டிலை எறிவதற்கு முயற்சிக்கிறான். பெரியகுளம் உட்கோட்டத்தில் இருக்கிற நெஞ்சுரமிக்க காவல்துறை அவனை கூப்பிட்டு தம்பி ஓரமா போ, தம்பி ஓரமா போ, இதெல்லாம் சொல்றீங்கள. ரமேஷ்னு அங்க ஒருத்தர் சாராயம் குடிச்சிட்டு தகராறு பண்ணான்னு இதே நம்ம தேவரம்பட்டி போலீஸ், பெரியகுளம் உட்கோட்ட போலீஸ் கூப்பிட்டு போய் அவனை நம்ம மிதி மிதிட்டு மிதிக்கிறோம்ல. ஏன் குணாமகனை மிதிக்கல? ஏன் குணாமகனை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு தெம்பும் திராணியும் இல்ல? ஒரு துணை பேரூராட்சி மன்ற தலைவராக இருந்து கொண்டு அநாகரிகமாக பொது வழியில் பேசிக் கொண்டிருப்பதை உங்களுடைய காவல்துறை அங்கீகாரம் செய்கிறது. இது எந்த வகையில் நியாயம்? நீங்கள் அவனை கைது செய்திருக்க வேண்டாமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கையை காமித்து, நாடாளுமன்ற உறுப்பினரை கையை காமித்து, நீ வெளியே வா பார்த்துக் கொள்வோம் என்கிற அவன் சவால் விடுகிறான். இதே ஒரு சாதாரண மனிதன் நீங்கள் செய்திருந்தால் உங்களுடைய காவல்துறை இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்குமா? ஒரு பெர்மிஷன் கேட்டதுக்கு காலையில இருந்து ஒருத்தனை கூப்பிட்டு உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணி அதெல்லாம் முடியாது, இங்க நடத்தக்கூடாதுன்னு ஸ்டேஜ் போடுறதுக்கு ஒரு மணி நேரம் பஞ்சாயத்து பண்ணப்பட விட தெரியுதுல்ல, அதெல்லாம் செய்ய தெரியுதுல்ல, அதை செய்வதற்கு உங்களுக்கு என்ன கேடு? ஆகவே நாங்கள் இந்த காலத்தை சூழலை உணர்ந்து தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய கருத்து வளர்ந்திருப்பதை, ஏதோ ஒரு வழியில் வளர்ந்திருப்பதை தமிழ் தேச மார்க்சியம் கொண்டாடுகிறது, வரவேற்கிறது. அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தமிழ் தேசியம் என்கிற பெயரில், தமிழ் தேசம் என்கிற பெயரில் இங்கு எவனும் இந்த உண்மையான நேர்மையான போராட்டத்தை அபகரித்துக் கொள்வதற்கு சீமான் அல்ல, அவருடைய தந்தையாக இருக்கிற சீபா ஆதித்தனார் மபொசி வந்தாலும் முடியாது. அதையெல்லாம் தடுப்பதற்கு, தமிழ்நாட்டின் விடுதலையை படைப்பதற்கு, தமிழீழ விடுதலையை படைப்பதற்கு தமிழ் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் தலைமையிலும் ஐயா இரும்பொறை குணசேகரன் அவர்கள் காட்டிய வழியிலும் தமிழ் தேச மார்க்சிய கழகம் எத்தனை வழக்குகளையும் சிறையும் தடையை உடைத்து வீறு கொண்டு எழுந்து வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி அடுத்த அடுத்த தோழர்கள் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு விலகி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.